எல்லோருக்கும் வணக்கம். நான் அன்பின் சமாதான ஊழியத்திலிருந்து பேசுறேன். இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு வார்த்தைகளை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் விரும்புறேன். என்னன்னா, நிறைய அக்காமாருங்க அம்மாமாருங்கெல்லாம் இட்லி சுடுறீங்க. இட்லி சுடும்போது இட்லி கெட்டி ஆயிடுது அப்படிலாம் நினைச்சுக்கிறீங்க. ஆனா அதெல்லாம் தேவையில்லைங்க. ஆனா நான் ஒரு சிம்பிளா உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை நான் சொல்ல விரும்புறேன். அது என்னன்னா, நம்ம இட்லிக்கு நல்லா பஞ்சு மாதிரி வேணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி என்ன தெரியுங்களா? இட்லி மாவை தனியா ஆட்டுங்க. உளுந்து வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 150 கிராம் எடுத்து நல்லா 1 மணி நேரம் ஊற வைங்க. அதுக்கப்புறம் ஆட்டிட்டு மாவு ஊத்தும் போது, அதாவது இட்லி ஊத்தும் போது உடனே உளுந்து கலந்துங்க. கலந்துட்டீங்கன்னா உடனே ஒரு அரை மணி நேரத்துல இட்லி ஊத்தி பாருங்க. இட்லி மாவு அவ்வளவு இட்லி பஞ்சு மாதிரி வரும். ஏன் இதை சொல்றேன்னா, நிறைய பேர் அக்கா மாருங்க அம்மா மாருங்கெல்லாம் இட்லி நல்லா பஞ்சு மாதிரி வரணும், நல்லா பூ மாதிரி வரணும், பொசு பொசுன்னு வரணும்னு சொல்லி எதேதோ வாங்கி எதேதோ பண்றீங்க. அப்படிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இதுதான் ஒரு பிராண்டட் உளுந்தா கூட வாங்குங்க, நல்ல உளுந்து வாங்க. கடைக்கு போங்க, ஏதோ ஒரு உளுந்து வாங்காதீங்க. நல்லா பிராண்டடான உளுந்து வாங்க. கிலோவுக்கு 150 கிராம் நல்லா ஊற வச்சிருங்க. 1 மணி நேரம் ஊற வச்சு பாருங்க. ஊற வச்சுட்டு ஒரு கிலோவுக்கு உடனே அரிசி தனியா ஆட்டிக்கோங்க, மாவு தனியா, உளுந்து தனியா ஆட்டிக்கோங்க. ஆட்டிட்டு உடனே கலந்து இட்லி சுடுங்க. இட்லி அழகா வரும். இதே போதாங்க நம்ம வாழ்க்கையிலும் நம்ம சின்ன சின்ன தவறுகளை செய்யறோம். அந்த தவறுகளை எல்லாம் சரிப்படுத்துறதுக்கு ஒரு வழி இருக்கு. அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் உண்மை உள்ள ஒரு தெய்வம் தான். அவரை நம்பி பாருங்க. God bless you. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.